ஓம் நம சிவாய.
அன்பார்ந்த spiritual jothidam tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். விஸ்வாவசு ஆடி மாதம் ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 16 வரைக்கும் உள்ள காலம் இந்த ஆடி மாதம்தான். ஆடி மாதம் விசேஷமான மாதங்கள் எல்லாருக்கும் தெரியும். காற்று உள்ள மாதம், எல்லார்ட்டும் சந்தோஷமான வாழ்க்கையில் இந்த தேவதைகள்கிட்டெல்லாம் ஈடுபடக்கூடிய நல்ல மாதம். தாய்மார்கள்ட்டெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும். வெயிலோட சூடெல்லாம் கொஞ்சம் குறையும். பலமுள்ள ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் மிதுனத்திலிருந்து வரிசையாக கன்னி வரைக்கும் ஒரு அமைப்பு உண்டாகிறார். அங்கே ராகு கேதுக்களுடைய பெல்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. அவ்வளோ சுலபமாக வெளியில் வரல. இந்த மாதத்தில் உடஞ்சிரும். சனீஸ்வரர் வக்கரமாகி கடந்த மாதம் வக்கரமானதுனால சனீஸ்வரர் வக்கரத்தில் ராகுவோட கூட இருக்கார். அதே சமயத்தில் சிம்மத்தில் கேது இருக்கார், கூட செவ்வாய் இருக்கார். இதில் என்ன ஆச்சரியம்னா, இந்த ரிஷபத்தில் இருக்க சுக்கராச்சாரியார் மளமளான்னு மிதுனத்துக்கு போவார். குருவோடு அதை பேசிகிட்டு இருப்பார். டிஸ்கஷன். பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாம் நாசமாக போயிடுது. குரு வழியாக தான் கொடுத்தானோம். எத்தனை தான் சுக்கராச்சாரியர் பலம் உள்ளதாக இருந்தால் பலம் உள்ள இருந்தாலும் ராட்சசங்கள்கிட்ட போய் மாட்டின பணம் பொருள் செல்வம் மாதிரி தான் பாழ் அவ்வளவும். புதன் கடகத்துலேருந்து வக்கரமாய் மேலே போய் உட்காந்துட்டு ட்ராமா பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். உடனடியாக வக்கரம் முறிஞ்சி மீட்டிங் கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க. சுக்கிரன், புதன், குரு. ஆடி மாதம்னால சூரியன் தனியாக உட்காந்துருக்கார் கடகத்தில். ஒருத்தருடைய கண்ணில் படலை, பெருமூச்சு விட்டு உட்காந்துருக்கார். ஒரு கண்ணில் பார்வை ஒருத்தரும் பார்க்கல. சரி, அவரை பார்த்து ஏதாவது சக்தியை வாங்கிட்டு உலகத்தை சூரியன் ஒன்று தான் கொடுக்க முடியும். உலகத்தில் எந்த தேவதையும் தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியாது. சூரியன் ஒன்று தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக, இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அந்த உலகம் ஃபுல்லாக சூரியன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுலேருந்து 5 பிராணசக்தி, அதுலேருந்து 5 பஞ்சபூதங்கள், அதுலேருந்து எல்லாமே வருது.
சரீரத்தில் வச்சுன்னு வாழணும்னா சூரிய தயவு தான் வேணும், ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த சூரியனை அப்படி பயமாக வச்சுட்டேன்னா யாரும் பார்க்கல. சூரியன் இன்டைரக்டாக புனர்பூசம் காலில் நிற்பார், அப்புறம் பூசம், அப்புறம் வந்து புதன். புனர்பூசம் குருவோட காலில் நின்று குருக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கொடுக்குறார். குரு தன்னுடைய பார்வையை ராகு சனீஸ்வரனை பார்க்குறார். ராகு சனீஸ்வரர் பார்த்துட்டு இருந்தபோது தோஷம்லாம் போயிடுறது அவங்களுக்கு. ஆனால் குருக்கு இருக்கிற கையில் பாக்கெட்டில் இருக்கிற எல்லாம் காலி. சுக்கராச்சாரியார் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார், அதே மாதிரி புதன் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார். இது என்ன அர்த்தம்னா, குரு காலில் நின்று சத்தம், குரு தன்னுடைய காலிலே நிற்கிறார். சுயகாலில் புனர்பூசத்தில் நின்னான்னா என்ன கிடைக்கும்? ஒன்றும் இல்லை, ஜீரோ. பத்திரமா பணத்தை வச்சுக்க வேண்டியதான். இது ஒரு பொருளும் கிடையாது. இந்த ஆடி மாதத்தில் வளமுள்ள மாதமாக இருந்தாலும் இந்த பாரத பூமிக்கு மட்டும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா குரு இங்கே தானே இருக்கார் எல்லாமே. மற்ற நாடெல்லாம் நீங்கள் கஞ்சி போட்டால் தான் உண்டு, ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் சொன்னேன், முன்னாடியே சொல்லிட்டேன். அது வெளிநாட்டில் இருந்தால் மெதுவாக வந்துருங்க, இங்கே அப்புறம் போய்க்கலாம்னு சொன்னது காரணம் இதுதான். இது இப்போதைக்கு இந்த வாழ்றெல்லாம் முடியாது. சனீஸ்வரர் மீனத்துக்கு போன அப்புறம் தான் ஒரு வழி. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான். நமக்கு அந்த வாசனை அடிக்கும். இந்த சுற்றி இருக்கிற நாடெல்லாம் நம்ம நியூசன்ஸ் தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நல்ல இதுவே கிடையாது. நம்ம நாடு தூடு சொல்லிட்டு அத்தனூண்டு இருந்து அதை நல்லபடியாக பார்த்து சோத்துக்கு வழி பண்ணலாம்ல, கிடையாது. அடுத்தவனையே அசிங்கம் பண்ணுறதுக்கு தான் வேலை. ஏன் இப்படி படைச்சிருக்கான்னா அவன் தான் கேட்கணும். இதில் செவ்வாய் இந்த மாத கடைசியில் ஒரு வழியாக பாம்பு செம்பாம்புட்டேருந்து விட்டுட்டு கீழே கன்னிக்கு போயிடுவார். சுக்கராச்சாரியார் கடகத்தில் போய் உட்காந்துருவார். புதன் உட்காந்துருவார். இப்போ கடகத்தில் சூரியன் உட்காந்துருப்பான், ஆடி மாதம் இல்லையா. புதன் போவார், சுக்கிரன் போவார். அப்புறம் சுக்கிராச்சாரியார் மெதுவாக இந்த இவர்கிட்ட சிம்மத்துக்கு போவார். கன்னிக்கு மறுபடியும் சிம்மத்துக்கு கேதுவோட புதன் போவார். இந்த ட்ராமாலாம் ஆடின்னு இருப்பாங்க. விறு விறு விறுன்னு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த ட்ராமா ஆடின்னு இருக்கும் பாருங்க. அதாவது எமர்ஜென்சியில் படுக்க வச்சுட்டான்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. மட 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 மடன்னு என்னவோ போடுவாங்க, போவாங்க, எத்தையோ பண்ணுவாங்க, கொடுவாங்க, உடனே அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, பறக்க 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 பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த மாதம் பக்கத்தில் பறக்க பறக்க இருக்கும் எல்லாம். அது கன்னிக்கு போனோன்னு ஒரு வழியாக அப்பாடா செவ்வாய் தப்பிச்சோம் பழைச்சோம் வந்துட்டார். யாரையும் பார்க்க முடியாது. அவர் கேந்திரத்தை மிதுனத்தில் செவ்வாய் இங்கே வரும்போது குரு இருப்பார், சுக்கராச்சாரியர் இருப்பார், புதன் இருப்பார். அப்புறம் தான் அதில் கீழே இறங்கி வருவாங்க. அப்புறம் தான் புதன் கடகத்துக்கு வருவார். செவ்வாய் கன்னிக்கு போன அப்புறம் தான் கடகத்துக்கு மெதுவாக வருவார். அது வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, குருவோடு பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரிலாம் இருக்குது மீட்டிங்கு. இதில் என்னென்னா மிதுனத்துலேருந்து சிம்மம் கன்னி வரைக்கும் தான் இங்கே கிரகங்கள். அப்புறம் இந்த மாதத்தில் செவ்வாய் அங்கே போகிறார், அது வேறு கன்னிலேருந்து போனால் அதுக்குள்ளே அடுத்த மாதம் வந்துடும். இந்த 4 மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 மாதம் தான் முக்கியமானது மாதம். கிழக்கு வடக்கு பகுதி. அதனால் நமக்கு வேண்டியது செல்வமெல்லாம் வடக்கு பகுதியில் தான் வரணும், கிழக்குலேருந்து வராது. கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறது எல்லாம் கிழக்கு தான் இருக்கணும் தவிர, ஏன்னா சூரியன் உதிக்கிறான் இல்லை, அதனால் அதை வச்சு தானே எல்லாம் பண்ணணும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் செல்ப நம்ம இதுக்கு நன்னா இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு குடும்பத்தில் பொறுப்புகளோட இந்த குடும்பத்தில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுவோம், செய்வோம், ஆராதனை பண்ணுவோம், செய்வோம். தன்னா இருக்குது. பண்டிகைகள்லாம் நிறைய, ஆடி மாதம் பண்டிகைன்னா அம்மனுக்கு விசேஷம் இல்லையா, எல்லோரும் நல்லா இருக்கும். ஆடி போகிற ஆண்டாள் ஏதோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு இயற்கையாகவே பகவான் நம்ம கூடயே இருந்து தெய்வதைகளை படைச்சி அனுபவிக்கிறது வசதி பண்ணுறதுனால நமக்கு ஒரு வெற்று இடம் வரதில்லை. மற்ற நாடெல்லாம் வெற்று இடம் வரும், வாழவே முடியாது, பிரமிப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், அவமானமாக இருக்கும். ஸோ இதில் அதனால் இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்போம். துலா ராசி நேயர்களே, ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தானா என்ன ஆடி மாதம் பற்றி விசேஷம் இருக்குது. தட்சிணாய புண்ணிய காலம் பேர் ஆடிலேருந்து ஆடிப்பட்டம் தேடி வர அப்படின்னு சொல்லுவாங்களே, தேடி வரேன்னு. அந்த ஆடி மாதத்துலேருந்து நல்ல உணவுப் பொருள்களில் நிறைய திருப்தியான முறையில் மூக்குக்கு திருப்தியாக சமையல்லேருந்து எல்லாம் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு எல்லா விளைய பொருளும் சிறப்பாக விளையும், நன்னா இருக்கும், நன்னா கிடைக்கும், போகும். வெதர் நம்ம வெயில் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் குறைஞ்சிரும். குழு குழு சொல்ல வேண்டாம், காற்று கூலாக இருக்கும். சுகம், நம்ம சுகத்திலேயே வளர்ந்த மாதிரி வெளியில் வந்து கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அருமையான ஒரு காலம் இது. பிரச்சனைகள் இல்லை, மட்டுப்படும், மனசு தெளிவாக இருக்கும், லேசாக இருக்கும். அப்படியே அர்த்தம். எண்ணங்கள்னா நமக்கு எப்படி போனா என்ன ஒரு சுகம், மைண்டுக்கு லீஸ் கிடைக்குது, அப்பாடுன்னு இப்படி கூடுற ரிலீஃப். அந்தந்த பிரச்சனைகள் தானாக வந்து வலு இழந்து தானாக போயிடும். நம்ம என்னைக்கு பிரச்சனை சால்வ் பண்ண போகிறோம், தப்பிச்சுட்டு போனால் போதுன்னு இருக்கு. அப்படி முன்ன போனால் பின்ன வலிக்குது, பின்ன இருக்குது, இப்படி ஏதாவது பண்ணிட்டே இருக்கும். நமக்கு ஒன்றும் சொல்யூஷனே கிடைக்காது. இப்போ தானாக அது வலு இழந்து போயிடுது, நிம்மதியாக இருக்குது. துளாராசி நேயர்களுக்கு பாரு, ஆச்சரியமாக இருக்கு பாருங்க.
மிதுனத்தில் உட்காந்துருக்காரு, குரு உட்காந்துருக்காரு, குரு வீரஸ்தான், அதை சுக்கராச்சாரியர் உட்காந்துருக்காரு, எல்லாம் உட்காந்துருக்காரு, புதன் உட்காந்துருக்காரு. அப்புறம் புதன் கீழே வர்றார். ராம ஆடி வக்கரமாய் மேலே போயிட்டு வக்கரம் முடிஞ்சு திருப்பி கீழே போயிட்டு ஒன்றும் தெரியாம வருவார். ஆடி மாதம் சூரியன் உட்காந்துருக்காரு. 11ஆம் வீடு அதிகாரி சொல்லக்கூடிய சூரியன் லாபஸ்தான ஆதாரஸ்தானதி 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு. ஆதாரஸ்தானி 10ஆம் வீட்டில் உட்கார்ந்தோன்னா ஆதாயம் தான், விருத்தி தான். அது பியூட்டி. 10ஆம் வீட்டில் ஏன் உட்கார்ந்தாருன்னா சூரியன் ஆடி மாசத்துல அப்பா இயற்கையாக உட்கார்ந்துதான். சனீஸ்வரன் கண்ணில் படலை, ராகு கேது கண்ணில் படலை, இது போதுமே. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு வருது பாருங்க. இதுல சனீஸ்வரன் தவிர ஒரு கிரகமும் வக்கரமாகல. அப்ப என்ன அர்த்தம்? குரு புரட்டாசி மாதம் தான் உள்ள போகிறாரு, ஆடி மாத கடகத்து வருவார். அது வரைக்கும் எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து தோஷத்தை கிளியர் பண்ணுவார். அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. சனீஸ்வரனை மெயினாக காப்பாற்றியானோ. செவ்வாய் உட்கார்ந்துருக்கு, கேதுவோட மாட்டின்ட்டு இருக்கு. செவ்வாய் பார்க்க முடியாது, கேது பார்த்து வழி பண்றது, அங்கே ராகு பார்த்து பண்றோம். சனீஸ்வரனுக்கே தன்னை இந்த கிட்டா நல்ல காப்பாற்றி வெளியில வர தெரியலையே, செவ்வாய்க்கு வர தெரியலையே, பாம்பு கையில் இடுக்கி இப்படியில் உட்கார்ந்துருக்கு, என்ன பண்ண முடியும்? கேள்விதான் வருது இல்லை. தோஷத்தை போக்கிட்டான்னா துஷ்டன் விட்டுடுவான். எனக்கு என்ன செய்தோ நீ செஞ்சிட்டேன்னா நான் சனீஸ்வரனை விட்டுறேன், இந்த செவ்வாயை விட்டுறேன் அப்படின்றார். செவ்வாயை விட்டார். துலாத்துக்கு செவ்வாய் சப்தமாதி கடத்தலாதிபதி. அதனால இந்த மாத கடைசியில், ஆடி மாத கடைசியில் பின்பகுதியில் செவ்வாய் கன்னிக்கு வந்தோடனே புதன் கடகத்து வந்துடுவார், சூரியன் உட்காந்துருவார். 10ஆம் வீடு சொல்லக்கூடிய கடகத்துல துலாத்துக்கு சூரியன் உட்கார்ந்துருப்பார், கூடிய புதன் உட்கார்ந்து சுக்கிரன் வந்துடுவார், குரு மட்டும் உட்கார்ந்துருப்பார். குரு தன்னுடைய பாதையை தொடர்ந்து துலாத்து பார்க்கிறார், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காரு. துலாத்துக்கு எப்போதுமே தான் ஒதுக்கின மாதிரி நெகட்டிவ் எஃபெக்ட் இருக்கு, இயற்கையாகவே அமைப்புது. பயம் ஆட்கொள்றது, எதுவுமே ஃபோர்ஸ் துணிஞ்சு செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தும் பயம் வந்துடுது. அதிமேதாய பண்ணி இதை பண்ணிட்டு கால்வாய் விட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிடும். இந்த வீரிஸ்தனாப்தி குரு, அதனால வந்த வினை, வேற ஒன்றுமே இல்லை.
ஆயிரத்தி கண்டிஷன் போட்டு ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணால் கோட்டை விடணும் எல்லாத்தையும். அதனால வந்து துலாத்துக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் பயமாக இல்லாமல் இருக்கும், த்ரெட்டனிங்காக இருக்கும். அதெல்லாம் இப்போ அதெல்லாம் இந்த மாதம் இருக்காது. இத்தனை நாளாக எப்படியோ இருந்தது. இந்த மாதம் ஆடி மாதத்துல ஆனந்தமாக இருக்கும். சிறம்பட செயல் எடுத்த காரியத்தை அப்ரிஷியபிள் பண்ணுவாங்க, நல்ல வெகுமதியும் கொடுப்பாங்க, சிறப்பாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், மனசு திருப்தியாக இருக்கும். என்னென்ன உண்டோ நன்னா அனுபவிக்கலாம் வாழ்க்கையில. அப்படின்னு இந்த மாதம் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறார். அங்கிருந்து தோஷம் அடியோட போயிடுறது போதும் இல்லை, அது போதும் இல்லை. தோஷம் இருந்தாதாங்க பிரச்சனைகள் பாழைகள் இருந்துட்டே இருக்குதுன்னா தோஷம் இருக்கிறதுனால அது பிரச்சனைகள் பிரச்சனைகள் இல்லை. எப்போ இருக்காதுன்னா தோஷம் அடியோட மட்டுப்படுத்துறதுன்னா பலவீனம் இருந்ததுன்னா தோஷம் போயிடுதுன்னா பிரச்சனைகளோ வருத்தங்களோ இழப்புகளோ மனவேதனைகளோ திடுக்கிடு சம்பவங்களோ நம்மளை போட்டு வாட்டாதே, யார்கிட்ட கொடுக்க வேண்டாம், மக்கள்லாம் ஒதுக்க மாட்டாங்க, நான் துயரம் இருக்காது, சந்தோஷத்தோட ஷேர் பண்ணிக்க முடியும், ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். கஷ்டத்தை அனுபவி ஷேர் பண்ணிக்கிறதுக்காக கஷ்டம் வரணுமா? நான் ஒரு செகண்ட் சந்தோஷம் வந்து அடுத்த விஷயம் பிரச்சனைகள் வந்துடுது, கஷ்டமாயிடுதுன்ற வாழ்க்கையில் அந்த எப்போ பார்த்தாலும் இருக்கக்கூடிய விஷயம்தான். அது லைட்டாகிடும். எத்தனை வேதனைகள் வந்தாலும் இந்த மாசத்துல லைட்டாக போயிடும், பாதிச்சு வந்தது தெரியாம போயிடும். ஏன்னா உடம்புல வலு, சந்தோஷம், உற்சாகம், திருப்தி, தைரியம் இதெல்லாம் வர்றதில்ல. வெற்றியிடம் இல்லாம மனசு லேசா இருக்கு, இதெல்லாம் பிரமாதமா இருக்கு, ஆரோக்கியம் கண்கூடும், உறவுகள் எல்லாம் இனிக்கும், அதோடு சேர்ந்து பழகும் போது சந்தோஷமா இருக்கும், புது வழியை தெம்பு தெரியும், வழிகாட்டி செயல்படுத்த முடியும். இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வர்றதுனால உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் தான் எப்போதுமே துலாத்துக்கு. அவருக்கு கட்டிங் சொல்லாலும் சரி, இந்த குருக்கு செவ்வாய் தான் வருவார். ஒருத்தர் பாக்கியாவதி வருவார், ஒருத்தர் பூர்வ புண்ணியாதி வருவார் குருக்கு. அதே செவ்வாய் தான். இங்கே புதனுக்கு பாருங்க சுக்கிராச்சாரியர் வருவார். உபயராசி உத்தரம் சேஃப்டி சந்தோஷமா இருக்கும். இது நம்ம துலார் உபயராசி கிடையாது இல்லை, அதனால இந்த மாதிரி ஒரு அவஸ்தையில் இருக்கு. துலாத்தை பொறுத்தவரைக்கும் அந்த லாபத்தானாதிபதி சொல்லக்கூடியவரே சூரியன் தான். சூரியன் எப்போ லாபத்தை கொடுக்க போகிறான்? Not a business man. Business மேன்ல சூரியன் இல்லை. கடவுள் இந்த பூமியில கொடுக்கறதுக்காக ஒரு குட்டிருக்கான்.
அவன் டியூட்டியை பண்ணணும், அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் சூரியன் ஒர்க் பண்ணணும். இல்லைன்னு சூரியன் சீட்டு கிழிஞ்சிடும். 12 11 ஆதித்தர், 12வது அவரே தான், சூரியனே தான், இவரே தான் சொத்து கூடியவர் பகவான். சூரியன் நாட்டை ஆளணும். நாடுன்னா இந்த உலகங்கள்ல இந்த மூணு உலகம், இந்த பூமி மட்டும்தான், அங்கெல்லாம் வேலை கிடையாது. இந்த பஞ்சபூதம் எல்லாம் இந்த பூமிக்கு மட்டும்தான், அங்கே தேவர்கள்லாம் கிடையாது. ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இப்போ சூரிய ஒளி நமக்கு தான், பூலோகத்துக்கு மட்டும்தான். அதெல்லாம் மாறிட்டே இருப்பார். நான் பகவான் இங்கே வந்து தனக்கு சௌரியமாக அனுபவிக்கிறத பண்ணிவிட்டு இவன் மாட்டு நாட்டை ஆடுறதுக்கு நாசம் பண்ணான்னா என்ன அர்த்தம்? பின்னிடுவார். ஒரு மாதம் டைம் அவளுக்கு, ஒரு மாதம் ஒரு வருஷம், ஒரு வருஷம் இல்லை, 365 years, 360 நாள், 360 வருஷம், 30 360 வருஷம். ஸோ எல்லாம் இருக்குல்ல, இல்லை கணக்கு, அவ கணக்கு வேறு, நமக்கு வேண்டாம். இந்த பூமியில பொறுத்த வரைக்கும் அந்த 10ஆம் வீடு 11ஆம் வீடு அதிகாரியா இருக்கு சூரியன். லாபத்தை கொடுக்கணும்னா விருத்திக்கு வரும். சூரிய ஒளியில மட்டும்தான், சூரியன்லேருந்து வரக்கூடிய ஒளிகள்லேருந்து மட்டும்தான் அந்த பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச பூதங்கள், பஞ்ச ஞானம் என்னெல்லாம் வரும், அதுதான் வருது. எல்லாம் அஞ்சு அஞ்சா வச்சிருக்காரு. அஞ்சு குருவே கிருஷ்ணன் புரியுதுங்களா? பஞ்ச சுவாசிக்கிற காற்று உடம்புல சூரியன், இந்த உடம்பு மேனுஃபேக்சர் பண்ணது எல்லாமே இந்த ப்ராடக்ட் தான். அந்த பஞ்ச பூதங்கள் வந்தது தான். இதான் தெரியறதா மெட்டீரியல்லாம் இரும்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் எல்லாமே தோல் எங்கேருந்து எப்படி பண்ணுறது, எங்கே எந்த ஊரில் ஃபேக்ட்ரி இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியுதா? துடிப்புன்னு எப்படி குழந்தை உள்ள துணுண்டு உள்ள இவ்வளோ பெருசாக இருக்குது, எங்கே இந்த ஃபேக்ட்ரி இருக்குது, யார் இது இப்போ இது பண்ணுறா, இந்த உடம்புக்குள்ளே எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது, இந்த உடம்புக்குள்ளே எப்படி உள்ளே வருது, துணுண்டு வந்து ப்ராடக்ட் விட்டு அப்படி அவ்வளோ பிராண்டியாக இருக்குது. இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் எல்லாம் தான் உணராங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் பார்க்கும்போது துலாத்தொழில் சம்பந்தப்பட்ட லாபாதிபதி சூரியனாக இருந்தால் கூட சூரியனை டைரெக்டாக பண்ண மாட்டான், அது சந்திரன் நேரடியாக பண்ண மாட்டான். சூரியன் யாரை வச்சு பண்ணுவான்? ஆல்வேஸ் மினிஸ்டர் சுக்கிரனோ புதனோ சனியை வச்சு தான் பண்ண முடியும். சாதி கலத்திரத்தை வச்சு தான் பண்ண முடியும். இல்லை அங்கே இருக்கிறது நட்சத்திராதிபதி பார்த்தோன்னா அவளுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவளுக்கு அந்த மகம் போர் முதல்ல பண்ணணும். இப்படி பண்ணாதான் முடியும். மகம்னா கேது, போரெல்லாம் சுக்கராச்சாரியன், புத்திரன்லாம் சூரியன். சூரியன் பண்ண மாட்டாலும் பக்கத்து வீட்டு போயிடுவார். ஸோ இதை மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் எல்லாமே வச்சிருக்காரு. டைரக்டா சூரிய சந்திரன் ஒரு நாளைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான்னு தான். அப்போ லாபாதிபதி எப்படி ஹெல்ப் பண்றாரு? அவரை யாரையும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் துலாத்துல வந்து லாபங்கள் போதும், இது வந்தால் போதும் முட்டு கட்டிடுறாங்க. புரியுதா உங்களுக்கு துலாத்தை பொறுத்த வரைக்கும்? அதே மாதிரி அந்த குழந்தைகள் நல்ல விருத்தியாகும், ஒரு கவலையும் இல்லை.
எப்போதுமே ஆர்டிஸ்டிக் ஹேண்ட் உங்களுக்கு எதை பண்ணாலுமே அது ஒரு பொருளாக பயன்படக்கூடிய பொருளாக அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால வியாபாரம் சின்ன அளவு நீ பண்ணாலே பெரிய லெவலுக்கு ஒரு வயிற்றுக்கு வேண்டி வாழ்வுக்கு வேண்டி வசதிகள் எல்லாம் வேண்டி உங்களுக்கு வேண்டி பணம் பொருள் தானாக வரும். எதுவுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீ கையேந்த வேண்டிய நிலைமை கிடையவே கிடையாது. எல்லா காலத்திலையும் நஷ்டம்ன்றது ஒன்றும் கிடையாது. ஏன்னா எதிர்பார்ப்புகள் அவ்வப்போது ஒருத்தர் போல ஓரளவுக்கு வரும்ன்றது தான் அது. இப்போ இந்த மாதத்துலேருந்து உங்க எல்லாருக்குமே இந்த லாபாதிபதி சூரியன் இல்லாட்டா கூட பொறுத்த வரைக்குமே இந்த 10ஆம் வீட்டு அதிகாரி சொல்லக்கூடியவர் கடகத்தை சம்பந்தப்பட்டதால பாக்கியம் 9க்கு சொல்லக்கூடிய புதன் எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க பாக்கியத்தில். ஆனால் அப்படியே பார்வை வர வருது. அதனால என்ன உங்களுக்கு குறைச்சல், இந்த மாதத்துல நீங்கள் தான் ராஜா கொட்டு குடி இஷ்டத்துக்கு பண்ணலாம். அதனால வர்த்தகத்திலேயே எல்லாத்துலேயுமே உங்களை டிபெண்ட் பண்ணி உங்களுக்கு தான் டிமாண்ட் அதிகமாக வரும். சப்ளை நீங்கள் தான் பண்ணணும், எல்லாமே நீங்கள் தான் இருக்கும். விநியோகத்துல அது கான்ட்ராக்டு, கலைத்துறை என்னென்ன உண்டோ எல்லாத்துக்கும் நீங்கள் தான் முதலோடையாக இருப்பீங்க இந்த மாதத்தில். அதனால் ஒரு பொருளை இந்த மாதம் விருத்திக்குள்ள ஒரு மாதம் சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.